Hi guys, welcome back to our channel. வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா சொல்லுங்கள் சார். சார் சொல்லுவார் என்ன வீடியோன்னு சொல்லிட்டு.
என்ன வீடியோனா நான் தப்பு பண்ணிட்டேன்.
தப்பு பண்ணிட்டார், அதுக்கான வீடியோ தான். ஸோ ஃபங்க்ஷன் வீடியோ தான். ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுது. ஸோ ரொம்ப சூப்பராக நடந்தது. எங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அதில் சில சில நெகட்டிவ், பாசிட்டிவ் அந்த மாதிரி நிறைய இருக்கும்ல. ஸோ அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ் என்னலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாமா?
பாசிட்டிவ் நீயே சொல்லு.
நீ சொல்லு பாசிட்டிவ். இல்லை இல்லை, பாசிட்டிவ் நீ சொல்லு, நெகட்டிவ் நான் சொல்கிறேன். ஏன்னா நெகட்டிவ் நீ தப்பு பண்ண, அதனால நெகட்டிவ் நான் சொல்கிறேன், பாசிட்டிவ்ல நீ சொல்லு.
பாசிட்டிவ். ஓ, நான் இதை நடுவில் கேட்பேன்னு பார்த்தேன், எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டியா?
எஸ்.
சூப்பர்.
சொல்லு.
பாசிட்டிவ் வந்து பயங்கர சந்தோஷம். எப்படா பண்ண போகிறோன்னு அதெல்லாம் ஒரு இதெல்லாம் இருந்தது. நல்லபடியாக போச்சு. அவங்களுக்கு திருப்தியாக பண்ணி விட்டாச்சு. நகையும் போட்டாச்சு, சீரும் வச்சாச்சு, அது எல்லாமே பண்ணியாச்சு.
ஆமாம், எங்கனால
நெகட்டிவ்னா ஒன்றே ஒன்று தான். அதே மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிங்க இல்லையா, ஒரு சில பேர் கமெண்ட்டில் இப்போது நான் பார்த்தேன், அவங்க காமிச்சாங்க பார்த்தேன். ஸோ அது எல்லாமே என் மேலே தப்பு தான், அவங்க மேலே தப்பு கிடையாது.
உண்மையை சொல்கிறேன், கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க.
அது என்னென்னா, ஒரு காட்டுங்க அதை எடுத்து. உண்மையிலே வாங்கினது ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து வேற ஒரு புடவை.
ஆக்சுவலாக என்னன்னா வந்து
அது யுவராணி அக்கா கிட்ட போயிட்டு
பாருங்க, நான் சாரீ வந்து ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு செலக்ட் பண்ண சாரீ இந்த சாரீ தான். நான் ஆக்சுவலி செலக்ட் பண்ணேன். நான் காட்டுறேன் பாருங்க. மைக் கிட்ட வைங்க சார், கிட்ட வாங்க சார், மைக் வைங்க சார். இதுதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் பாப்பாவுக்கு செலக்ட் பண்ண சாரீ. ரொம்ப சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு சாரீ, ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே பாருங்க, இது வந்து ஆக்சுவலி ஆல்ரெடி ப்ளவுஸ் அதில் இருக்குது. பட் அது முந்தானை வந்து இப்படி தான் இருக்கும். முந்தானை பாருங்க, செம்மையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் இல்லாமல் எனக்கு அதில் ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் செப்பரேட்டாக ப்ளவுஸும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து அப்பா இதையும் தச்சிட்டாரு. அப்பா கிட்ட கொடுத்து இதையும் தச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ரொம்ப அழகாக எப்படி முடியுமோ நாங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபைனலி உங்களுக்கு வேணும்னா பாப்பாவுக்கு நம்ம சைடில் பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால அப்படியே நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு தச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ தான் ஆக்சுவலாக பாப்பாவுக்கு நாங்கள் பிளானே. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி கலர்லாம் வந்து கோயிலுக்கு கூழ் ஊத்துற கலரு அப்படின்றதுனால கலாய்ப்பார். அதனால இந்த கலர் வேண்டாம், எனக்கு இது பிடிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டே வாங்கிட்டு வந்த உடனே சொல்லிட்டாரு, எனக்கு இந்த கலர் பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்லை, இல்லை, ஃபஸ்ட்டு இதை வாங்கிட்டு வந்தாங்க. அது எனக்கு வீடியோ காலில் காமிச்சாங்க. சரி இவங்க வேறு என்ன செலக்ட் பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அக்காவுக்கு கால் பண்ணி கேட்டதில் இந்த கலர் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொண்டும் வந்துட்டாங்க.
செம்மையா இருக்கு. எவ்வளோ கான்ட்ராஸ்ட் எப்படி
அக்காவுக்கும் பாப்பாவுக்கும் இது பிடிச்சிருந்தது. அக்கா பாப்பாவுக்கும் அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு பிடிக்கல.
அவருக்கா பாத்தீங்களா, அவங்க அக்கா பாப்பா மாமா என்ன சொல்றாரோ அதுதான். நான் திருப்பி திருப்பி கேக்குறேன், திருப்பி திருப்பி கேக்குறேன், பாப்பா உனக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா அப்படின்றேன்.
மைக்கை வச்சுட்ட கீழே.
மாமி எனக்கு பிடிச்சிருக்கு மாமி, மாமி பிடிச்சிருக்கு மாமின்னு ஃபர்ஸ்ட் தலையாட்டிட்டான் இந்த பிளவுஸ் இந்த சாரிக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலி நான் வந்து ஃபங்க்ஷன் அன்னைக்கும் கேட்குறேன், பாப்பா நிஜமாவே உங்க மாமா செலக்ட் பண்ண சாரி பிடிச்சிருக்காடி அப்படின்னு கேட்டா, பிடிச்சிருக்கு மாமி பிடிச்சிருக்கு மாமின்றா. எனக்கு சீரியஸாவே எனக்கு பிடிக்கல அந்த சாரி. எனக்கு உண்மையாவே சொல்றேன், பர்சனலா பிடிக்கல.
இல்லை இல்லை, அது உண்மையாக இல்லை இல்லை, இது எனக்கு என்னென்னா இந்த சாரின்றனால நான் 2 நாளாக திட்டே இருந்தேன். எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு.
ஆக்சுவலா 2 நாளா வந்து மைண்ட் அப்செட். 2 நாளா அப்செட்டாவே இருந்தாரு. நான் என்ன என்னன்னு கேட்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லன்னு. அப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, அக்கா கிட்ட பேசும்போது பெரிய அக்கா கிட்ட, "உண்மையாவே சாரி புடிச்சிருக்காடி?" அப்படின்னு கேட்டாரு. சின்ன அக்கா கிட்ட பேசும்போது, "உண்மையாவே சாரி புடிச்சிருக்காடி?" அப்படியே கேட்டாரு. இவரு ஏன் திருப்பி திருப்பி அதே கேட்கிறாரு அப்படின்றபோது எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்தது. தெரியும்ல ஏன் இப்படி கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ எனக்கு டவுட் வந்தது. ஏன் திருப்பி திருப்பி கேட்கறாங்கன்னு. அப்புறம் அப்பா என்ன சொன்னாரு, இல்லப்பா சாரிய மாத்திடலாம். தம்பிக்கு ஏதோ சாரி பிடிக்கல போல இருக்கு, கலர் பிடிக்கல போல இருக்கு, மாத்திடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப நானும் சரி ஓகே மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அப்பா அது பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டாரு. பரவாயில்ல பிளவுஸ் இருந்தா பரவாயில்ல, நம்ம இது கான்ட்ராஸ்டா வாங்கிக்கலான்றதால சரி ஓகேப்பான்ட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் வந்தாரு.
இல்லை, அது வந்து அந்த இதில் அதில் வந்து இவங்க கோச்சிட்டாங்க.
ஆமா.
சரி இந்த சாரீ பண்ணலாம்டா, இது வைக்கலாம், இது வேறு அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சிருக்காரு அப்படி இப்படின்னோடனே.
ஏன்னா நம்ம மிஷின்ல பாத்தீங்கன்னா, நம்மளோட மிஷின்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலி என்னன்னா, இந்த மாதிரி ஆரி ஒர்க் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம மிஷின்ல தைக்க முடியாது. ஏன்னா நம்மளோட மிஷின் நார்மல் மிஷின். ஸோ இந்த மாதிரி மணிலாம் வச்சு தைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் அப்பா இருந்தாலும் பார்த்து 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 பொறுமையா தைச்சாரு. ஏன்னா வந்து மிஷின்ல ஊசி உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால பார்த்து பார்த்து தைச்சாரு. நம்ம வந்து ஒரு டைலர் ஷாப் வச்சிருந்தா ஓகே, அதுக்கான ஒரு இதெல்லாம் நம்ம வச்சிருக்கலாம். பட் நம்ம கிட்ட அது கிடையாது. பட் அப்பா பார்த்து பார்த்து தச்சு ஒரு ஒரு வழியா பட்டன் கொக்கிலாம் வச்சு எல்லாம் முடிச்சுட்டாரு. அவருக்கு மைண்ட் அப்செட்டா இருக்கும்போது எங்களுக்கே ஃபீல் ஆச்சு. சரி ஓகே, அவருக்கு ஏதோ பர்சனலா வந்து இந்த கலர் ஆக்சுவலி பிடிக்கல.
இல்லை இல்லை, mind ஏன் அப்செட்னா ஆசைப்பட்டு எடுத்தாங்க.
Saree super, but colour.
ஆனால் எனக்கு பிடிக்கல. அங்கே போய் எங்கன்னா சொதப்பிட போகுது அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நான் நினச்சது. சரி அங்கே போயிட்டு எதனா சொதப்பிட போகுது, 4 பேர் பார்க்குற இது அப்படின்ட்டு யோசித்தேன்.
திருப்பி திருப்பி சொல்றாரு, இல்ல ஒரு பந்தியில வச்சு கொடுக்கறது, எல்லார் மேலயும் கொடுக்கறது ரொம்ப நல்லா இருக்கணும், இது ஏதோ ரொம்ப சிம்பிளா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. பாப்பா வந்து குட்டி சின்ன பாப்பா அவ வந்து ரொம்ப வெயிட்டான சாரியும் அவ கட்ட மாட்டா. அவ நார்மலாவே இந்த குத்துறது ஜக ஜக ஜகஜன்னு இருக்கிறதெல்லாம் அவ போட மாட்டா. நார்மலா ஒரு டிஷர்ட்டு ஸ்கர்ட் அந்த மாதிரி போடுற ஒரு குழந்தை. அவளுக்கு போய் நம்ம ரொம்ப இதுவா இருக்கிற மாதிரி இருக்குமே நான் ரொம்ப யோசிச்சுட்டு தான் இது எடுத்தேன். ஆக்சுவலி நீங்க நிறைய பேர் வேற சொன்னீங்க, ஒருத்தவங்க வேற கமெண்ட் போட்டிருந்தீங்க, உங்களோட சாரியே சூப்பரா இருக்கு. பாப்பாவோட சாரி ரொம்ப அந்த அளவுக்கு இது இல்ல அப்படின்னு சொன்னீங்க. இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க. சாரி வாங்கி அம்மாவுக்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, செருப்பு வாங்கியாச்சு, எல்லாமே சொல்றீங்க. ஏன் அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல சாரி வாங்கி தர வேண்டியதானே அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாமே நம்ம ஆ.
இல்லை, அது வந்து நான் பதில் சொல்லிடுறேன். வீடியோ போட்டதில் நிறைய பேர் அந்த கமெண்ட்லாம் காமிச்சதில் நான் தான் திட்டு வாங்கினேன். பார், நான் இப்படி பார்த்தியா, நீ பண்ண ஒரு சின்ன இதுவால் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. சரி, அதுக்கு நானே பதில் சொல்லிடுறேன், அது ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை சொல்கிறதுக்காக தான் இப்போது அதை நான் பண்ண தப்பு தான். அது அந்த ஒரு யோசனை இல்லாமல் இது நல்லா இருக்குமா இல்லையான்ற ஒரு இதுவும் இல்லாமல் பண்ணிட்டேன். ஆனால் இவங்களுக்கு அந்த லேடிஸ் இவங்களுக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கு.
அதுவும் இல்லாம ஒரு விஷயம்.
இது வந்து கேமராலேயும் அந்த லைட்டிங் இதுலேயும் பயங்கரமாக அந்த ஃபோட்டோஸ்க்கு தூக்கி கொடுக்கும், கரெக்டாக இருக்கும்ன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு அதில் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சு. எனக்கு இந்த மஞ்சள் கலருன்றது கொஞ்சம் பிடிக்காது. அதனால்
<laughs> இது மஞ்சளே கிடையாது. மெஹந்தி கிரீன் ஆக்சுவலி. பட் ஆனா இதுல இன்னொரு விஷயம்.
ஆனால் எடுத்துகிட்டு வரும்போது ரெண்டுத்தையும் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இவங்க புடவையும் இந்த புடவையும் ரெண்டுமே யுவராணி அக்கா கிட்ட சேர்த்து தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆமா. நான் வேர் பண்ண நான் வேர் பண்ண புடவையும் சரி, இதுவும் சரி 2மே சேர்த்து தான் கொண்டு வந்தேன் நானு. 2 புடவையுமே பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு புடவ நான் வேர் பண்ணிக்கலாம். ஒண்ணு பாப்பாக்கு குடுக்கலாம். பட் அந்த கலர் எனக்கு கொஞ்சம் இதுவா தான் தோணுச்சு. அதனால தான் நான் பாப்பாக்கு இத குடுத்துட்டு, அத நான் வேர் பண்ண இல்லன்னா இத தான் நான் ஆக்சுவலி நான் வேர் பண்ணியிருந்திருப்பேன் ஃபங்ஷனுக்கு. அதனால வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொருள் நம்ம வந்து பாசமா, அன்பா குடுக்குறோம் அப்படின்னா, காஸ்ட்லியா குடுத்துருக்கலாமே அப்படின்லாம் யோசிக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். ஒரு பொருள் பாசமா குடுக்குறோம்ல, அதுதான் பெரிய விஷயம். அது காஸ்ட்லி, ஹையா இருக்கு அப்படின்றதெல்லாம் யாரும் பாசத்துல வந்து யாருமே வந்து காஸ்ட்லி இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா ரொம்ப வந்து அக்காவும் சரி, அண்ணாவும் சரி, குட்டி பசங்களும் சரி, பெரிய அக்கா, பெரிய அண்ணா எல்லாருமே, எங்க மாமியார் எல்லாருமே சரி, நாங்க கொண்டு போன அந்த மாமாவோட தாய் மாமாவோட சீரை எல்லாருமே மனசார ஏத்துக்கிட்டாங்க. ரொம்ப ஹேப்பியா ஏத்துக்கிட்டாங்க. எங்கனால என்ன முடியுமோ எங்களோட சக்திக்கு ஏத்தது தான் அதெல்லாம். ஸோ எங்க சக்திக்கு ஏத்து நாங்க எல்லாமே நாங்க பண்ணோம். பாப்பாவுக்கு கொலுசா இருக்கட்டும், கம்மலா இருக்கட்டும். எத்தனை தட்டுடா? 35 தட்டா? 31ஆ? 31ஆ?
33
ம்.
35 தட்டு.
35 தட்டு கரெக்டாக 35 தட்டு வரைக்கும் நம்மளால முடிஞ்சது எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். பட் இன்னும் சில பிளான் இருந்தது. மழையால் ரொம்ப சொதப்பிடுச்சு. ஸோ அந்த நாங்கள் பேனர் வைக்கணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அப்புறம் மோளம் வைக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதெல்லாம் கொஞ்சம் சொதப்பிடுச்சு.
அது பட்டாசில் கொஞ்சம் மேனேஜ் ஆயிடுச்சு.
ஆமாம், பட்டாசுல கொஞ்சம் மேனேஜ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஏர்லியாக நாங்கள் கிளம்பலாம், ஒரு 5 o'clock அப்படி போனால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம். ஆனால் மழை வந்து செம்ம கொலாப்ஸ். மழை வந்து ஃபுல்லாக அந்த நாங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக தண்ணி. அந்த தண்ணியில் நாங்கள் நடந்து வரும்போது பட்டாசு கூட வைக்க முடியல.
எங்கள் அக்கா அழுதே அழுதுட்டாங்க.
ஆமா. சின்ன அக்கா அழுதுட்டாங்க. பெரிய அக்கா அழுதுட்டாங்க.
ஐயோ! செலவு பண்ணி பண்ணுறது இது மாதிரி மழை வந்து சொதப்புது. நான் ஓப்பன் பிளேஸில் பிரியாணி செஞ்சது.
ஆமா.
ஒரு 4 பந்தல் 5 பந்தல் போட்டோம். பாப்பா உட்காரத்துக்காகவும், அங்கேருந்து சாப்பிட்ற அளவுக்கு தெருவுக்கு ஒரு பாதி வரைக்கும் பந்தல் போட்டாச்சு.
தெருவே நம்ம ரோடு தான். தெருவே.
ஆனால் சாப்பாடு பண்ணுறது வந்து அக்காவோட ஃப்ரெண்டோட அக்கா வீட்டில், அவங்க வீட்டில் அண்ணன் தான் அவரும், அவங்க அண்ணன் அக்கா தான், அவங்க வீட்டில் தான் வச்சு செஞ்சோம்.
ஆமா.
ஸோ அது அந்த இடத்துல செய்யும்போது அது ஓப்பன் பிளேஸுனால மழையில் செய்ய முடியல, வெயிட் பண்ணி செய்ய வேண்டியதாக போச்சு.
கரெக்ட். ஸோ மத்தபடி எல்லாமே ஃபங்க்ஷன் சூப்பரா நடந்து முடிஞ்சது. எங்களால என்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டோம். ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன்னா நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்க அந்த தாய்மாமா சீருங்கிறதுல நாங்க முன்ன நின்னு நடத்துறோம் அப்படின்னும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நெறைய பேர் வந்தாங்க. பட் நாங்க நெறைய வீடியோஸ் நாங்க கவர் பண்ணல. ஏன் அப்படின்னா, நாங்க எப்பவுமே என்னோட ஃபேமிலிய மட்டும் தான் நான் கவர் பண்ணுவேன். ரொம்ப வருஷமா எங்கள ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னையும் பாப்பாவையும் தாண்டி நாங்க யாரையுமே காமிச்சது கிடையாது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அப்பா, அம்மாவ காட்ட ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்ட காட்ட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபேமிலிய காட்டுறதே பார்த்தீங்கன்னா, ரொம்ப லேட்டா தான் நான் காமிச்சேன். ஃபர்ஸ்ட்டு இவர காட்டுனதே ரொம்ப லேட்டா தான் நான் காமிச்சேன். உடனே நான் காட்டல. இவர் அதுக்கப்புறம் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் காமிச்சேன். அதே மாதிரி இவரோட ஃபேமிலியுமே இவர் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா நான் ஃபேமிலிஸ் எல்லாம் காட்ட ஆரம்பிச்சேன். பட் யாரையுமே நான் அவ்வளோ சீக்கிரத்தில ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம் வீடியோல. ஏன்னா சில பேர் யோசிப்பாங்கல்ல. சில பேர் எப்படின்னா, யூடியூப் அப்படின்னாலே அவங்க என்ன மைண்ட் செட்ல வச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஐயோ! வீடியோவா? ஐயோ! என்ன வீடியோ எடுத்துறாதீங்க அப்படிங்கிற மாரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க பர்சனலா. சில பேர் வந்து என்ன வீடியோல எடுத்து போட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாரி ஃபீல் பண்ணுவாங்க.
அங்கே வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களே பாதி பேர் அப்படி தான் யோசிச்சாங்க. எங்கள் சொந்தத்துலேயே அவங்களெல்லாம் மதிக்கிறதே கிடையாது.
ஆ. ஸோ இவங்க சொந்தத்திலே இவங்க
தட்டி போ அப்படின்ட்டு போயிடணும்.
இவங்க சொந்தத்தில பாதி பேர் பார்த்தீங்கன்னா வந்து
யார் யாருக்கோ பயந்துட்டுலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம்
இவங்க சொந்தத்தில யாரும் சில பேர் வந்து ஐயோ! வீடியோ எடுத்து போட்டுருவாங்களோ, பார்த்துருவாங்களோ. அப்படியே அவங்க வாண்டடா வந்தாலுமே நாங்க வீடியோ எடுக்க போறது கிடையாது. எங்க ஃபேமிலிய மட்டும் தான் நாங்க எடுப்போம் நாங்க. எங்க ஃபேமிலினா என்னோட அப்பா, என் அம்மா, என் ஹஸ்பண்ட், என் பொண்ணு, என் மாமியாரு, எங்க நாத்தனார் 2 பேரு, எங்க நாத்தனார் ஹஸ்பண்ட் 2 பேரு, அவங்க குழந்தைங்க 4 பேரு. அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் ஒரு 15 பேர் தான் எங்க குடும்பத்தில. இவங்கள மட்டும் தான் நாங்க வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க கவர் பண்ணுமே தவிர்த்து, அத தாண்டி இப்ப விஜய் அக்கா இருக்காங்க. ஸோ என்னோட ஃபேவரட் அக்கான்னு சொல்லலாம். ஸோ இப்ப சமைச்சோம்ல, பிரியாணி சமைச்சோம்ல, விஜய் அக்கா அவங்க இருக்காங்க. அவங்களும் எனக்கு ஒரு அக்கா தான். ஸோ அவங்கள நான் வீடியோல காட்டுறதுக்கு நெறைய இருக்கு. அதுலயுமே சில பேர் பார்த்தீங்கன்னா, தீட்டு கழிக்கிற வீடியோ ஏர்லி மார்னிங் 5 o'clock பண்ணோம். அதுல ஏர்லி மார்னிங் வந்து எல்லாரும் கேட்டீங்க, ஃபங்ஷன்றீங்க என்ன நைட்டிலாம் போட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டீங்க. அது வந்து தீட்டு கழிக்கிறது, ஃபங்ஷன் கிடையாது. ஏர்லி மார்னிங் ஐயர வச்சு நாங்க பூஜை பண்ணுவோம்.
ஐயோ 5 மணிங்க, 5 மணிக்கு குளிச்சுட்டு போகிறது.
மைக்கு.
5 மணிங்க, 5 மணிக்கெலாம் மனுஷன் குளிச்சுட்டு போகிறதுக்குள்ளே ஐயோ பைத்தியம். நானே சாக்ஸில் தான் போனேன் ஃபஸ்ட்டு.
ஆமா.
அது குடுகுடுன்னு வண்டியில் ஓடி போனேன்.
அல்ல அதுல என்னன்னா, பாப்பா படுக்கிற
ஸ்பீடாக வண்டியை ஓட்டிகிட்டு போனேன். பக்கத்தெரு தான்.
பக்கத்து தெரு தான்.
பாப்பா படுக்கிற ட்ரெஸ் எல்லாம் வந்து எரிச்சுட்டு அந்த இத பண்ணுவாங்க.
அது 3 மணிக்கு எரிச்சிட்டு.
அதுல விஜய் அக்காலாம் வந்து நைட்டி போட்டிருக்காங்க. அதுக்கே யாரோ கேட்டிருக்காங்க போல இருக்கு. என்ன வீடியோக்கு ஆசைப்பட்டு நைட்டில போய் நின்னுருக்கியா? அப்படிலாம் கேட்டிருக்காங்க. சி இதெல்லாம் வந்து ஒரு தப்பான விஷயம். அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும். அவங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நாங்க வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்க போடுறோம். அவ்வளோதான். ஸோ இதுதான் நாங்க சொல்ல வர விஷயம். நாங்க பர்சனலா இவங்க ரிலேட்டிவ் வந்தாலுமே நாங்க வீடியோ யாரையும் எடுக்க போறது கிடையாது. வந்தாலும் பார்க்குறோம், பேசுறோம், போறோம். அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி அக்கா ஏகப்பட்ட பேரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. அதில் சில பேர் வரல ஃபங்க்ஷனில். ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன கோவமோ என்னமோ அது எனக்கு பர்சனலாக எனக்கு சொல்ல தெரியல. ஒரே விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் நாங்கள் போய் கூப்பிட்டுருந்தா சில பேர் வரல அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது வராமல் இருந்திருக்கலாம். பட் ஃபங்க்ஷன் வச்சது அவங்க அக்கா வீட்டில், அவங்க அக்காவோட பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அவங்க வந்து மரியாதை கொடுத்து நம்ம வீட்டில் வந்து வந்துருங்க என் பொண்ணுக்கு நாங்கள் மஞ்சள் நீராட்டு விழா வச்சிருக்கோம்னு சொல்லும் போது கண்டிப்பாக போயிருக்கணும். ஏன்னா போகலை அப்படிங்கும் போது அவங்க மனசு எந்த அளவுக்கு ஒரு பெயினாக இருந்திருக்கும். ஸோ ஏண்டா இல்லை அது அவங்க எவ்வளோ ஹர்ட் ஆனாங்கன்றது அந்த இடத்துல எங்களுக்கு தெரிஞ்சுது.
ம்.
ஸோ அதுக்காக
ஆ தட்டி விடு, பெரட்டி விடு.
ஏன்னா நிறைய பிரியாணி மிச்சம் இருந்துச்சு. பிரியாணி செம்ம டேஸ்டா பண்ணாங்க. பிரியாணி பண்ணது வேற யாரும் இல்லை, இவங்க பெரியக்கா இருக்காங்க. பெரியக்காவுடைய என்ன வேணும், பெரியக்கா மாமாவா, பெரியண்ணாவோட அண்ணா தானே?
ஆ.
பெரிய நாத்தனாரோட அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்களா, அவங்க அண்ணா சித்தி பையன் செஞ்சாங்க.
சித்தி பையன் அவரு.
சூப்பராக இருந்தது பிரியாணி எல்லாமே. ஆக்சுவலி அவங்க வந்து சமையல்காரர் தான், செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது பிரியாணி எல்லாமே. நிறைய பேர் சாப்பிட்டாங்க. பட் எங்களால் டைம் ஆயிடுச்சுனால சாப்பிட முடியல. ஏகப்பட்ட க்ரௌடு, அந்த மழையிலையும் நிறைய பேர் வந்தீங்க. ஸோ மிகப்பெரிய நன்றி அக்கா சொல்ல வேண்டியது. பட் வந்து நாங்கள் எங்கள் சார்பாக நாங்கள் சொல்கிறோம். ஸோ எல்லாருமே அந்த மழையிலையும் வந்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இந்த சாரீ விஷயம் என்னோட தப்பு கிடையாது, முழுசா காரணம் இவர் மட்டும்தான் அதில். மற்றபடி நாங்கள் கம்மல் செலக்ட் பண்ணது எல்லாமே இவர் தான். இவரும் பாப்பாவும் தான் கம்மல் செலக்ட் பண்ணாங்க. மற்ற எல்லாருமே நாங்கள் சேர்ந்து தான் செலக்ட் பண்ணோம். இந்த சாரீ மட்டும் பர்சனலாக நான் செலக்ட் பண்ணேன். பட் அவங்களுக்கு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால சாரியோட முழு மிஸ்டேக் அவர் மேலே தான், என் மேலே கிடையாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவுமே வந்து விலைய வச்சு யாரும் மதிக்கலை இந்த இடத்துல. ஸோ எல்லாமே அன்பை வச்சு தான் அந்த இடத்துல ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு பாசத்துக்காக எடுத்து கொடுத்த ஒரு விஷயம். பட் அதே தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ புரிஞ்சிச்சு அப்படின்னா ஆமாம்
ஸோ அவங்க மேல தப்பு இல்ல. என் மேல தான் தப்பு. ஆனா அது எனக்கே அது கஷ்டமாயிடுச்சு.
ஒத்துக்கிட்டாங்கப்பா. ம்.
ஃபோட்டோஸ் பார்க்கும்போது. எனக்கு நேர்ல பார்க்கும்போது நல்லா இருந்த மாரி தான் இருந்தது. பட் ஆனா ஃபோட்டோ பார்க்கும்போது, இது வந்து திடீர்னு அத பார்த்துட்டு வந்து இத பார்க்கும்போது, ஐயய்யோ! இது நல்லா இருந்திருக்குமோ!
<laughs>
அப்படின்னு தோணுச்சு. அது எல்லாருக்கும் இப்போ கமெண்ட்டில் தோன்ற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு.
நான் இந்த சாரியுமே வச்சு கொடுக்கலான்னு தான் நினச்சேன்.
அதுக்கப்புறம் தான் அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கு டேஸ்ட் கொஞ்சம் கம்மின்ட்டு.
ஆக்சுவலி நான் இந்த சாரியுமே பாப்பாவுக்கு வச்சு தரலாம் தான் நாங்கள் பிளான் பண்ணேன். அப்புறம் என்ன யோசிச்சேன்னா, நாங்கள் பாப்பா எப்படியும் சாரி வேர் பண்ண மாட்டா, ஸோ சுடிதார் தான் அதிகமாக வேர் பண்ணுவான்னு சொல்லி நம்ம பொட்டிக்லேயே ஒரு 3 சுடிதார் கொண்டு போய் நான் வச்சு கொடுத்த தட்டில். இது சாரின்றது ஒரு டைம் தான் வேர் பண்ண போகிறா. ஸோ அதனால இது எதுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நாங்கள் விட்டுட்டோம் நாங்களுமே. ஸோ
ஸோ இந்த டைமில் யுவராணி அக்கா கிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
<laughs> ஸோ அக்கா கிட்ட தான் நாங்கள் வாங்கினது. ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்தது சாரி. சில பேர் என்கிட்ட கேட்டீங்க, அக்கா நீங்கள் வேர் பண்ண சாரி எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டீங்க. ஸோ நான் வேர் பண்ண சாரி யுவராணி அக்கா கிட்ட தான் வாங்கினேன். வேணும்னா உங்களுக்கு மேபி இந்த சாரி வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் யுவராணி அக்காவோட நம்பர் அனுப்புகிறேன், நீங்கள் அக்கா கிட்ட வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீஸு, குவாலிட்டி செம்ம.
இந்த மாதிரி தைக்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு பண்ணுங்கள், அப்பா தைச்சி தருவார்.
ஆமாம், அப்பா கிட்ட தச்சு கொடுக்குறேன்னு அப்பா இப்போ தான் கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. மேபி ப்ளவுஸ் தைக்கணும்னா சொல்லுங்கள், அப்பா கிட்ட நான் தச்சு கொடுக்குறேன்.
பாருங்கள், செம்மையாக இருக்குது.
ரொம்ப அழகாக தச்சிருந்தாரு.
ஆனால் உண்மையிலேயே அந்த ஃபோட்டோஸுக்கு அந்த இதெல்லாம் பெருமா ஆரி ஒர்க்கா, இதெல்லாம் பண்ணி பிள்ளை போட்டுருந்துச்சுன்னா
ஆரி ஒர்க்கு அழகா இருந்திருப்பா, செம்மையா இருந்திருப்பா குழந்தை.
பயங்கரமாக வந்துடும். எனக்கு தாங்க 5ஆம் அறிவும் 6ஆம் அறிவும் ஒர்க் ஆகலை.
ஆமா. ஸோ அவ்வளோதாங்க, முடிஞ்சுதுங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான்.
என்னம்மா கரெக்டு தானம்மா?
பாப்பா, பாப்பு, தீக்ஷு, நீ எப்படி என்ஜாய் பண்ண ஃபங்க்ஷன்?
ஓ என்னம்மா இவ்வளோ சைலண்டாக சொல்கிறீங்க?
ஆமா, அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு, அவ்வளோதான்.
மழுகுத்தாவா மழுகுத்தாவா மழுகு.
அவ பயங்கர என்ஜாய் பண்ணாங்க, ரொம்ப ஜாலியா இருந்தா.
தயவு செஞ்சு இந்த மாதிரி தூங்குற மாதிரி நடிக்காதீங்க.
நீங்க வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், பாப்பா ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணா, ஜாலியா என்ஜாய் பண்ணா.
நடிக்கிறாங்கம்மா. நான் சொல்ல தூங்குறவங்களை எழுப்பலாம், நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது.
ஸோ அவ்வளோதாங்க.
இந்த பாருங்க
கத்தாதடா. சரி, இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாங்க. ஸோ நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவோட கண்டிப்பா நம்ம மீட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஓகே, பாய் சொல்லிடுடா.
பாய்ஸ்.
பாய்.
திட்டுறதா இருந்தால் என்ன திட்டுங்க, அவங்கள திட்டாதீங்க பாவம்.
<laughs> பாய். அப்புறம் இன்னொன்னு, இதுக்கப்புறம் வந்து நாங்க ஷார்ட்ஸ் எடுக்கிறோம். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா இது எத்தனை டேக் போச்சு, இது எப்படி பண்ணீங்கலாம் கேட்குறீங்க. ஸோ அதை இனிமேல் நாங்கள் ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
என்ன ரீல்ஸ் நாங்கள் ரொம்ப பிடிச்ச ரீல்ஸ்ல நார்மலாக மிரர் மேலே இருக்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி சில ரீல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது எத்தனை டேக் போகுது, இவரை எப்படியா நான் டார்ச்சர் பண்ணுறேன், இவங்க என்னை எப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்க.
அது நீங்களா?
எஸ், ஸோ அதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக நாங்கள் எடுத்து நாங்கள் போடுறோம்.
ஓ,
ஓகே, <laughs>
டார்ச்சர் அனுபவிக்கிறது நான் தாங்க. எனக்கு வீடியோ பண்ண தெரியாது, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை இல்லையா.
அவர் பண்ண இஷ்டமே கிடையாதுங்க. நீங்க எல்லாம் கேக்குறீங்க, சீரியஸாவே சொல்லவா, அவருக்கு வீடியோ இன்ட்ரெஸ்டே கிடையாது.
எனக்கு இப்போ வரைக்கும் அதில் விருப்பமும் கிடையாது, விருப்பமும் கிடையாது.
சோஷியல் மீடியால அவர் ஆக்டிவா இருக்கிற பர்சனே கிடையாது. பட் நான் சும்மா நாங்க கேட்குறோம் அப்படி பாப்பா சொல்றா நான் சொல்றேன்றதுனால மட்டும்தான் அவர் வராரு. மற்றபடி அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நீங்க எல்லாம் கேட்குறீங்கன்றதுனால மட்டும்தான் அவர் வராரு. ஸோ அப்படி இப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோ. ஸோ நிறைய பேர் வந்து ட்ரெண்டிங் கப்புள்ஸ் அப்படிலாம் சொல்றீங்க, கேட்க நல்லா இருக்கு.
ஆமாம்,
பட் நமக்கு அதெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் வராது.
இப்போ நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் வேறு இதுக்காகவே உழைக்கிறவங்களாம் இருக்காங்க.
ஏதோ எங்க ஏகப்பட்ட நிறைய ட்ரெண்டிங் கப்புள்ஸ் இருக்காங்க. ஆமா, சீரியஸாவே ட்ரெண்டிங் கப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
நான்லாம் கிடையாது.
பட் நம்மளாம் சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு ஒரு பொழுதுபோக்குக்கு நாங்க பண்றோம், அவ்வளவுதாங்க. ஸோ நீங்க மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட பொட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஸோ எங்கள் பேர் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம அதுக்கும் நீங்கள் சேர்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் 7.5 லட்சம் பேர் நமக்கு டச் ஆக போகுது. சீக்கிரம் 1 மில்லியன் அடுத்து நம்ம அடிக்கலாம். எங்களோட ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க எங்களோட ஃபாலோ பண்ணுங்க, எங்களை கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ தூங்குனாங்கண்ணே.
ஓகேங்க, தூங்கவே இல்லடாவே. ஸோ மறக்காம எங்களை ஃபாலோ பண்ணுங்க.
நீ மழுகுத்தாவா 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 நீங்கள் இங்கே பாருங்க.
எங்க ஃபேமிலி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்க ஃபேமிலியை பிடிச்சவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது போதுங்க. ஓகேங்களா? ஸோ சீக்கிரமா 1 மில்லியன் அடிக்க போறோம் நம்மளும். ஏன்னா வந்துருச்சு ஆல்ரெடி, ரொம்ப கிட்ட வந்துடுது நம்ம டார்கெட் ரொம்ப கிட்ட வந்துடுச்சு.
9ஆ?
ஸோ அடுத்தது ஆமா, அம்பத்தூர்ல இருக்கு.
அம்பத்தூரில் தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் போரூருக்கு வந்துடும்.
அம்பத்தூர் வந்து போரூர் டச்.
சிரிக்கக்கூடாது. ஐயோ, சிரிக்கக்கூடாதுமா அதுக்கு.
Okay guys, okay bye சொல்லிடுடா.
என்னம்மா பாய் சொல்லுங்க வாங்க.
பை
சன்ரைஸ் சொல்லுங்க, சன்ரைஸ் வாங்க, சன்ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
பை சொல்லிடுமா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கன்னு சொல்லுமா.
பாய் அப்படி இல்லடி மா, சன்ரைசஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
சன்ரைஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லுமா.
சன்ரைஸ் பண்ணுங்க.
சன்ரைசஸ்
எனக்கு அதான் தெரியாது.
சரி பாப்பா பாய் சொல்லிடு. அப்படியே நல்லா சொல்லு தங்கம்.
ஆ,
பாய். சரி ஓகே கைஸ், நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம்.
மா மா காலையில் ப்ரூ காஃபி போடுங்க சொல்லுங்க.
காலையில் ப்ரூ காப்பி போடுங்க.
ஆ, அவ்வளோதான்.
என்ன சொல்றோமோ அப்படியே சொல்லுவாங்க. சரி ஓகே கைஸ், நாளைக்கு நம்ம வேற வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.